ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. பார்த்தீங்களா, நான் ரொம்ப நாள் வந்து ஆன்லைனில் நிறைய சர்ச் பண்ணி இந்த காப்பர் பாட்டம் உள்ள ஒரு வெசல்ஸ் வாங்கலாம் செட்டு அப்படின்னு ரொம்ப யோசித்து யோசித்து கடைசியில் எனக்கு எதுவுமே செட் ஆகாத நான் கடையில் போய் தான் இதை வாங்கிட்டு வந்தேன். நாங்கள் இருக்க ஏரியாவில் இருக்க கடையில் தான் வாங்கினேன். பட் எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அது பாருங்கள் ரேட்டு என்ன அப்படிங்கிறதையும் நான் காமிச்சிருக்கேன் ஒன்று ஒன்றுத்துக்கும். கீழே வந்து காப்பர் பாட்டமு, உள்ளே வந்து ரேட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு ஒரு பவுலுக்கும் என்னென்னு அஞ்சு செட்டு, அஞ்சு பவுல் உள்ள செட்டு இது. எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று போகுது. பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட்டு, நல்லா ஹெவியாக இருக்குது. ஆன்லைனில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு எனக்கு தெரியல, திருப்தி இல்லை. பட் இது பார்த்தவொடனே எனக்கு பிடிச்சி போச்சு. எ என்ன அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வெயிட்டு. அந்த வெயிட்டை பார்த்ததுமே கண்டிப்பாக வாங்கினோன்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன ஆன்லைனுக்கு இதுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபா கிட்ட வித்தியாசம் வருது. பட் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இது நூற்றி ஐம்பது ரூபா கூட இருந்தாலும் இது வந்து நல்ல ஒரு ஒர்த்தான ஒரு பொருள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு வெயிட்டு, நல்லா எதனா சூடு பண்ணுறதுக்கு, செய்யறதுக்கு, அடுப்பில் வச்சு குக் பண்ணுறதுக்கெலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக தேடி பாத்திரம் நிறைய இருக்குது. இருந்தாலும் வந்து லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் மேலே ஒரு ஆசை தான். நான் வாங்க வேணாம்னு முடிவு பண்ணி இது மேலே ஒரு ரொம்ப ஒரு இதாகிடுச்சு எனக்கு. இப்போ பார்த்தீங்களா அஞ்சு பவுல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது மொத்தமாக சேர்த்து என்ன ரேட்டு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறத. இது பார்த்தீங்களா டுவெண்ட்டி ஜீன் போட்டிருக்கு பார்த்தீங்களா. அந்த ஒரு கணக்கு, அது கிலோ கணக்கில் அது போட்டிருக்காங்க. அந்த அந்த இதை பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அஞ்சு பவுல் ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிறது ஒரு நல்ல ஒரு இது நமக்கு. நம்ம வந்து பாத்திரம் அடுக்கி வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆன்லைனில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று ஒன்றும் நிறைய ரிவ்யூஸு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு தவிர மற்ற எல்லாமே வந்து நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டேமேஜ் பீஸு அப்படி இப்படி, லைட் வெயிட்டு நல்லா இல்லை அந்த மாதிரி. பட் இது நல்லா குக் பண்ணலாம், சர்வ் பண்ணலாம், ரெண்டுத்துக்குமே இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இது இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்களா இந்த லேபிளெல்லாம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கின இந்த ஒரு பொருள்னால் ஒரு திருப்தியே தான் மனசுக்கு. இப்போ இதுக்குள்ளே ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க பாருங்கள். இதை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது அடுப்பு மேலே ஒரு ஒரு அஞ்சு செகண்ட் வச்சா போதும். அதாவது வந்து உள்பாகத்தில் இருக்க ஸ்டிக்கரை வைக்கணும்னா வெளிப்பக்கத்தை சூடு காட்டுங்க. ஒரு அஞ்சு செகண்டு வச்சா போதும், இல்லை பத்து செகண்ட் இருந்தால் போதும். அதுக்கு மேலே வச்சுட்டு இப்போ மெதுவாக ஏதாவது ஒரு கத்தியோ ஏதோ வச்சு அப்படியே தூக்குனீங்கன்னா அழகாக வந்துடும். இல்லைன்னா நம்ம பா முதலே தண்ணியில் போட்டு பாத்திரம் தேய்க்கிற போது தேய்க்கும் போது பிச்சுட்டு எடுத்தோன்னா கண்டிப்பாக ஸ்டிக்கரை வந்து அதுலேயே அந்த கம்மெல்லாம் விட்டு போகவே போகாது. நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு பத்து செகண்டில் அழகாக தூக்கிட்டு வந்துருச்சு பாருங்கள், கழண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த ஸ்டிக்கர் இருக்க இந்த லேபிளெல்லாம் நம்ம எடுக்கணும். இது ஒரு சின்ன டிப்ஸு, யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா நான் கஷ்டப்பட்டிருக்கேன் முன்னாடி காலத்தெல்லாம் இந்த மாதிரி ஸ்டிக்கர் எடுக்கிறதுக்கு படாத பாடுபட்டேன். இப்போ இந்த ட்ரிக்ஸ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபா. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இதை விட லைட் வெயிட்டெல்லாம் ஒரு செவன் ஹண்ட்ரடுக்கு, சிக்ஸ் ஃபிஃப்டி, சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு எல்லாமே கிடைக்குது. பட் இந்த ஹெவி வெயிட் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. அன்றைக்கி கடையில் வந்து இது ரொம்பவே நல்லாயிருக்கு, ஒர்த்துள்ள ஒரு பொருள் சொல்லுவேன். இது பால் காய்ச்சலாம், வேறு எது வேணால் செய்யலாம். இது வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன்.
இப்போ பாருங்கள், அடுத்து நான் வந்து இந்த பொருள் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அந்த இது வெசல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, காப்பர் பாட்டம் பாத்திரம். அது கூட வந்து இது வாங்கிட்டு ரொம்ப நாளாக இது வந்து பார்த்திங்கன்னா வாங்கலாம் வாங்கலாம் யோசித்து வேண்டான்னு விட்டுருந்தேன். என்னவோ நம்மளுக்கு அந்த டைம் நம்மளுக்கு வந்து வாங்கணும்னு இருந்தால் தான் நம்ம வாங்க முடியும் இல்லைங்களா. நம்ம என்ன தான் தேடி எடுத்து பார்த்தாலும் இப்போ இது என்ன பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது வந்து பெப்பர் க்ரஷர். இது இது வந்து பார்த்திங்கன்னா இது போட்டு நம்ம அப்பயே ஃப்ரெஷ்ஷாக நம்ம இது பண்ணிக்கிறது. இதுக்கு வந்து இது போல் ஒரு மூடி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு அலுமினியத்தில் ஒரு இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதுக்கு வந்து மேலே ஒரு த்ரெட்டில் இந்த போல் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் பெப்பர் வந்து பார்க்கலாம் எப்படி எது ஆகுது அப்படின்னு. இது ஒரு டவுட்டில் தான் நான் வந்து ரொம்ப நாளாக அது வாங்காமல் இருந்தேன். ஏன்னா இது சரியாக ஒர்க் ஆகுமா ஆகாதான்ற ஒரு டவுட்டு. சரி இப்போ எவ்வளோ பண்ணுறோம் பார்க்கலாம் அப்படின்னு இப்போ ஒரு கைப்பிடி அளவு மிளகு எடுத்துக்கிறேன். உள்ளே போட்டுடலாம். வெளியெல்லாம் போயிடுச்சு. இது வரைக்கும் போட்டிருக்கேன் ஒரு பிடி அளவு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே அப்படியே வச்சுட்டு இந்த கரெக்டாக இந்த ஹோல் இருக்குது பாருங்க, இதுக்குள்ளே வச்சுட்டு இந்த த்ரெட்டு கொடுத்துருக்காங்கள மேலே, இதை நம்ம வச்சுட்டு நல்லா டைட் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு என்னமோ இது கொஞ்சம் டவுட்டாகவே தான் இருக்குது. ஏன்னா குவாலிட்டி நல்லா இருந்தால் ஒரு வேளை நல்லா வருமானு ஒரு டவுட்டு. இந்த ரேட் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ இது பண்ணி பார்க்கலாமா? இதை இங்கே பாருங்க, தெரியுதா? தெரியுதா பாருங்க உங்களுக்கு. சூப்பர் வருது. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக விழுது. நம்ம நினைக்கிற மாதிரி இது வந்து இது கீழ் வழியாக வந்து விழுது. நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுக்கணுமோ வருது. ஆனால் முட்டைக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் போடலாம். நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணி பார்க்குறேன். ஏன்னா ஸ்லோவாக பண்ணால் வரல. பார்த்தீங்கன்னா இப்படி வருது, தெரியுதா பாருங்க. ஒன்றும் பாதியமாக உடைச்ச மாதிரி ஒரு மிளகை வந்து இந்த மாதிரி உடைச்சா இந்த மாதிரி வந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் பவுடர் ஆனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவசரத்துக்கு நம்ம ஒரு இடிக்கல்லில் வச்சு தட்ட முடியல, கழுவணும் கொள்ளணும் அப்படின்னா முட்டைக்கு முட்டை ஆம்லெட்டு இதுக்கெல்லாம் வந்து இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னுமே கொஞ்சம் நான் பண்ணி பார்க்குறேன்.
ஆனால் அந்த அளவுக்கு வந்த மாதிரி எனக்கு தெரியலை. இதில் என்னன்னு தெரியல. நீங்கள் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இது ஒன்றும் எனக்கு திருப்தி இல்லை. பட் ரொம்ப நல்லா ப்ரெஷர் கொடுத்து திருப்பும்போது மட்டும்தான் இந்த மாதிரி வருது. பார்த்தீங்களா, இது ரொம்ப மெனக்கடணும் போல். நான் நினச்சேன் ரொம்ப சுலபமாக வந்துடும் போல இருக்குன்ட்டு. பட் வந்து இந்த அளவுக்கு நல்லா ப்ரெஷர் கொடுத்தாதான் அது வந்து கீழே விழுது. இங்கே வரும், இந்த அளவுக்கு வந்துருக்கு. இந்த மாதிரி இவ்வளோ இவ்வளோ பெருசு போட்டால் முட்டையில் நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க ஆம்லெட்டில். ஓகே, வாங்கியாச்சு, என்ன பண்ணலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி, நூற்றி ஐம்பது ரூபா. அந்த அளவுக்கு ஒன்றும் ஒர்த்து கிடையாது, ஒன்றும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே.
எனக்கு ஒரு சின்ன ஐடியா தோணுது. பெப்பரை வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம போட்டோம்னா நல்லா பவுடர் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம மிக்ஸி ஜார்லேயும் அப்படி தானே போடுவோம். ஓகே, நன்றி, வணக்கம்.